முடி வெட்டணும்.
முடி வெட்டணும்.
குத்துதா? அம்மா குத்துறாப்பா.
பேபி சிரிச்சு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோமா? சரி, முடி வெட்டும் போது சிரிச்சியா அழுதியா? அழுதியா? வீலிங் பண்ண. ஓ, அதான் வீலிங்கா? ஸ்டாப்பி எப்படி பண்ணுவ? அடா வீலிங் சூப்பரா பண்றடா. ஸ்டாப்பி எப்படி பண்ணுவ? அடா அப்படி ஸ்டாப்பி பண்ணுவியா? சிரிச்சு காட்டு. இங்க வச்சிரி. கோவமா வருதோடி. எதுக்கு கோவம் வருது?
எப்படி இங்க திருப்பி கொடுக்கணுமா? அப்புறம் இப்படியா? சூப்பரா பண்ணியா? அச்சோ, அப்படி பண்ணியா?
லவ் you உம்மா.
சொல்லு.
முடி வெட்டணும் போலாம். முடி வெட்டலாம், நிறைய இருக்கு. முடி வெட்ட போலாமா? முடி வெட்ட போறோம். முடி வெட்ட போறோம், போலாமா?
முடி வெட்ட போலாம் சொல்.
போலாமா முடி வெட்ட?
முடி எப்படி சாமி வெட்டுவாங்க?
ஆயா வீட்டுல அப்புறம் போலாம். போய் முடி வெட்டிட்டு வரலாம்.
இங்க வேற அம்மா பாரு, ஒரு நிமிஷம் லைட் பாரு.
இங்க முடி வெட்டினா சிரிப்பியா அழுவியா? அம்மா பார்த்து சொல்லிடு.
முடி சிரிப்பியா?
சிரிப்பியா?
இங்க பாக்குற.
சரி, சிரிக்கிறது இன்னைக்கு நான் பாக்குறேன். வா, முடி வெட்ட போலாமா?
இங்க வேற அம்மா பாரு, இங்க வேற லைட் பாரு.
ஏ போல, அவனுக்கே வாயில வந்துருச்சு. வா போலாம்.
ஓகே
பாய் சொல்லிடு. இங்க அம்மா பார்த்து பாய் சொல்லு. அம்மா பார்த்து சொல்லு.
பாய்.
போலாம்
சிபி என்னாச்சு? இங்க பாரு,
சொல்லிடு. அம்மா பார்த்து சொல்லிடு. முடி வெட்டிட்டு வந்துட்டு சொல்லிடு. சரி, அம்மா பார்த்து சொல்லிடு.
குத்துதா? இங்க பாரு.
அம்மா பார்த்து சொல்லிடு.
சிபி முடி வெட்டிட்டியா? வெட்டலாமா மறுபடியும்? குத்துதா? சரிடி, நான் போய் குளிச்சுக்கலாம்.
ஏய், என்ன பண்ற? ஹாப்பி பர்த்டே. யாருக்கு ஹாப்பி பர்த்டே? வீடு கட்டுறியா? அப்பதான். Love you, love you. உம்மா உம்மா.
அம்மா குடுத்துறாப்பா.
அழகு, சூப்பர். போலாமா? ஏய் போலாமா? எங்க போலாம்?
சிபி வீட்டில்
சிபி வீட்டில் போலாமா? சிபி வீட்டில் இன்னும் போகல, இப்பதான் போறோம். போலாமா?
போலான்னு சொல்லு.
சரி பாய் சொல்லிடு. பாய் பேபி. திருச்சி ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோமா? சரி ரவுண்ட் அடிக்க போலாமா? என்னடி கண்டுபிடிச்சிட்டியா? சரி, முடி வெட்டிட்டியா? இங்க யார் முடி வெட்டும்போது சிரிச்சியா அழுதியா? அழுதியா? ஆ, வலிச்சுதாடி? இங்க யார் முடி வெட்டும்போது சிரிச்சிட்டியா? சைக்கிள் எப்படி வீலிங் பண்ணுவ? வீலிங் பண்ண. ஓ, அதான் வீலிங்கா? ஸ்டாப்பி எப்படி பண்ணுவ? அடா, வீலிங் சூப்பரா பண்றடா. ஸ்டாப்பி எப்படி பண்ணுவ? அடா, அப்படி ஸ்டாப்பி பண்ணுவியா? ஏ சூப்பர். ஏன் அது ஓடலையாடி? சரி,
மெதுவா மெதுவா இந்த செடி ஃபர்ஸ்ட் குட்டி செடிக்கு ஊத்து. ம் அப்புறம் அதுக்கு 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 ம் ஓகே.
எல்லாத்துக்கும் தண்ணி ஊத்திட்டியா? எத்தனை செடி இருக்கு?
ரெண்டு
அவ்வளோ இருக்கா? சிரிச்சு காட்டு. இங்க வச்சிரி.
ஜிகிடு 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 ஜிகிடு.
பெரிய பப்புல ஊதலாமா?
ம் சிபி இங்க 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 இங்க.
கோவமா வருதாடி? எதுக்கு கோவம் வருது?
நீ கூப்பிட்டு வரலன்னு கோவமா? ஐயோ கோவம் திரும்பி உட்காந்துக்குச்சு.
டேய்,
இப்படித்தானே திருப்பி கொடுக்கணுமா? பாரு இப்படி அதான் உள்ள வந்துருச்சுடி. இப்படி தொட்டுட்டேன், எப்படி கொடுக்கணும்? இப்படி எப்படி இங்க திருப்பி கொடுக்கணுமா? அப்புறம் இப்படியா?
ஏன்டா நேரா தின்னா போகாதா வாய்க்குள்ள? ஆ டேய்,
போகாது
நேரா தின்னா போகாதா?
இப்படியே இப்படியா?
இப்ப இல்லையா?
டேய்
சரி, இந்தடா, அதே அதே விழுந்து போகுது. எக்ஸசைஸ் பண்றியா? இங்கே பண்ணு. எந்திரி. எக்ஸசைஸ் எப்படி பண்ணுவாங்க? இப்படியா பண்ணு. ம், எந்திரி. எக்ஸசைஸ் இப்படிதான் பண்ணுவாங்களா? எக்ஸசைஸ் சூப்பரா பண்ணியா? அச்சோ, அப்படி பண்ணியா? அம்மாடி, அவ்வளோ எக்ஸசைஸ் ஆடி. அம்மா அம்மா அம்மா, இங்க சூப்பர் அடிச்செல்லாம்.
பாய் சொல்லு.
பாய்.
வீடியோ முடிஞ்சு.
லாலாக்கி பாட்டோ.
Bye bye.
Bye bye.
Tata.
Tata.
See you.
See you.
Love you.
See you.
Umma.
அம்மா.
<laughs>